எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உச்சபட்ச தண்டனை நாங்கள் வச்சிருக்கோம், கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீதிமன்றம் ஏற்கும் நம்புறோம். பன்னிரெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும். மேலும் நாங்கள் வந்து எட்டு பேரை விசாரிச்சிருக்கோம். அது சிபிஐயோட ஒரு ஒரு முயற்சி, ஒரு கடுமையான முயற்சி.
சாட்சியங்கள் வாங்கினீங்க.
இந்த பாதுகாப்பு எல்லாத்தையும் அடிப்படையில் தான் இந்த வழக்கு வந்து நடைபெற்றது.
ரகசிய
தமிழ்நாடை எதிர்பார்த்திருந்த பரபரப்பான இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. தீர்ப்புல வந்து முடிவாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்பது எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களுக்கு அவங்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவர விவரங்கள் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள், வயதான பெ பெற்றோர்கள் இருக்கிறாருன்ற உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்சி கேட்டிருக்காங்க. அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு அரிதான வழக்கு. அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்கில் வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பை வழங்கணும், கடுமையான தண்டனைகள் வழங்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி கேங் ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உட்படுத்துவது, இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அதோட உத உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதை அரசு தரப்பில் வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உய உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வச்சு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணி பண்ணுவாங்க. குறைந்தபட்ச தண்டனையை அதில் வந்து இருபது ஆண்டுகள் நாங்கள் உயர்பட்ச தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம். பன்னிரெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும். மேலும் எங்களோட வாதத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும். இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம். நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி பன்னிரெண்டு மணிக்கு உத்தரவு வழங்கப்பட்ட தண்டனை விவரங்கள் வழங்கப்பட்டதா சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள், அந்த அக்யூஸ்ட் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட, எதிரிகளிடம் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்களில் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை, அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பல விதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு அரசு தரப்புல. இதுல ஒரு அம்சம் என்னன்னா, ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சி ஆகல. எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க.
ஐபோனு மடிக்கணினில ஒரு முக்கிய மிக முக்கியமான எவிடன்ஸா அதுல இருந்து எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது.
ஆமாங்க,
அது வந்து கிர- எடுத்தது என்ன, அது அந்த வழக்கு நிரூபிக்க அது எந்த அளவுக்கு உதவியா இருந்தது?
இந்த வழக்கை நிரூபிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மின்னணு சாட்சியங்கள் தான் வந்து பெரிய, அது வழக்கை நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து கண்டறியறதுக்கும் புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கப்பட்ட தேதி, வீடியோ எடுக்கப்பட்ட இடங்கள், இது எல்லாமே தெளிவாக விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. வாய்மொழி சாட்சியாக இல்லாமல், பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாய்மொழி சாட்சிகள் மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரூபமான சாட்சிகளை வந்து சிபிஐ தரப்புல வந்து தெளிவாக புலனாய்வு செய்து அதை நீதிமன்றத்தில் சாட்சியாக நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம். நீதிமன்றம் அதை ஏற்றிருக்குது.
சார், சில சில
அதாவது சில வீடியோக்கள் வந்து டோட்டலாக டேட்டா வந்து அதில் வந்து எரஸ் ஆயிருக்குது, அதை ரிட்ரீவ் பண்ணியிருக்கிறாங்க.
டெக்னிக்கல் சப்போர்ட் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகுது?
டெக்னிக்கல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த விஞ்ஞானபூர்வமாக அடையாளம் காணு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது சரி, அந்த வீடியோக்களில் எந்த விதமான மேனிப்புலேஷன் எடிட்டிங் இல்லைன்றதுக்காக பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிப்போர்ட்டும் சரி, இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியாக இருக்கு.
சார், அந்த முன்னூத்தி எழுபத்தி ஆறு டி முன்னூத்தி எழுபத்தி ஆறு டூ என் சொல்லியிருந்தீங்களா?
ம் எல்லா அக்யூஸ்டுமே ஒன்று முதல் ஒன் ஒன்பது வரை உள்ள அக்யூஸ்ட் எல்லாருக்குமே
அது எல்லா அக்யூஸ்டுமே?
ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை சிறை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதுதான் உச்சபட்ச தண்டனை. நாங்கள் வச்சிருக்கிறோம், கோரிக்கை வச்சிருக்கிறோம், நீதிமன்றம் ஏற்கும் நம்புறோம். எதிர்த்தரப்புல வந்து பெருசாக ஒன்றும் சொல்ல, அவங்க வயது இந்த இதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவுகளை அந்த சைட்டேஷன்ஸ் அடையாளம் காமிச்சு இந்த மாரி வழக்குகளும் அது இல்லாமல் பெண்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவங்களோட ஒரு ப்ரைவசி, அவங்களோட ஒரு இது, இந்த சொசைட்டியோட ஒரு ஒரு கால் ஜஸ்டிஸ் எதுவுமே வந்து இந்த மோக்கரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வழக்குகள் மீண்டும் இந்த இந்த தமிழ்நாட்டிலோ இல்லை வேற எங்கேயுமே நடக்கக்கூடாது, இந்த தண்டனை வந்து மற்றவர்கள் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு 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 கடுமையான வாதங்களை நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த வழக்கில் நாங்கள் வந்து எட்டு பேரை விசாரிச்சிருக்கோம்.
வழக்கு மேற்கோள் காட்டப்பட்ட வழக்கில் எதுவும் உண்டா சார் தீர்ப்புக்கு?
தீர்ப்புக்கு அந்த விவரங்கள் இப்போ நான் தரேன் உங்களுக்கு.
சார், பாதிக்கப்பட்ட பெண்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? பாதிக்கப்பட்ட பெண்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? எவ்வளவு பேர்
இல்லை, அதான் வழக்கில் நாங்கள் எட்டு பேரை விசாரிச்சிருக்கிறோம் இது வரைக்கும். நான் மீதி விவரங்களை உங்களுக்கு தண்டனை விவரம் சொல்றேன்.
பாதிக்கப்பட்ட பெண்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க? எவ்வளவு பேர் வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏதோ மிரட்டமோ?
இல்லை, அந்த விவரங்கள்ல இந்த வழக்கில் விசாரிச்ச எட்டு பெண்கள் நம்ம சாட்சி சொல்லியிருக்கிறோம். பாதி விவரங்கள் நாங்கள் தண்டனை விவரங்களை உங்களுக்கு உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே சொல்றேன்.
சார், பிறர் சாட்சி பிறர் சாட்சி எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க.
ம்
இது போன்ற வழக்குகள்ல கொஞ்சம் சென்சிட்டிவான ஃபேக்டர்ல சில தயங்குவாங்க. பட் அதையும் கடந்து நீங்க எப்படி அஹ், சாட்சியங்கள் வாங்குனீங்க?
அது சிபிஐயோட ஒரு ஒரு முயற்சி, ஒரு கடுமையான முயற்சி, இந்த பாதுகாப்பு எல்லாத்தையும் அடிப்படையில் தான் இந்த வழக்கு வந்து நடைபெற்றது.
இந்த ரகசிய பொருட்கள் எதுவும்
நன்றி. நான்.